இது ஒரு ஆழமான பதிவு. நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான விடுமுறைக்கு போகிறீர்கள். அங்கே பயங்கரவாதிகளால் சுடப்படுகிறீர்கள். நீங்கள் ஒரு உற்சாகமான விளையாட்டு வெற்றி கொண்டாட்டத்திற்கு செல்கிறீர்கள். அங்கே நடந்த கூட்ட நெரிசலில் மாட்டி உயிர் இழக்கிறீர்கள். நீங்கள் வேலை நிமித்தமாகவோ அல்லது விடுமுறைக்காகவோ விமானத்தில் செல்கிறீர்கள். அது விபத்துக்குள்ளாகிறது. நீங்கள் உங்கள் கல்லூரி விடுதியில் படித்துக் கொண்டிருக்கும் போது விமானம் உங்கள் மீது வந்து விழுகிறது. வாழ்க்கை நம்ப முடியாத அளவிற்கு நொடி அளவில் மாறக்கூடியது. நாளை என்ன நடக்கும் என்று கணிக்க முடியாத ஒரு சம்பவமே வாழ்க்கை. நம்மில் யாருக்கும் நம் வாழ்க்கை என்று முடியும் என்று தெரியாது. எனவே உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் அது உங்கள் கடைசி நாள் போல் நினைத்து சந்தோஷமாக வாழுங்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து வாழுங்கள். நல்லதையே நினையுங்கள், நல்லதையே செய்யுங்கள், நல்லவராகவே வாழுங்கள். ஆழமாக சிந்தித்து தேடி பார்த்து உங்கள் வாழ்க்கையின் உயரிய நோக்கத்தை கண்டுபிடியுங்கள். The purpose of your life. அந்த நோக்கம் நீங்கள் யாருக்கோ ஏதோ ஒரு வழியில் நல்லது செய்ய வழிவகுக்கும். காத்திருக்காதீர்கள். இன்றே உங்கள் பர்பஸ் ஆஃப் லைஃபை கண்டுபிடித்து அந்த நல்லதை செய்யத் தொடங்குங்கள். அது உங்களை மிகுந்த மகிழ்ச்சி அடையச் செய்யும். உங்களுக்கு கிடைத்தது ஒரே ஒரு வாழ்க்கை. அதை ஒரு ராஜாவைப் போல வாழுங்கள்.